எரிபொருள் வழங்கும் நடைமுறையில் திடீர் மாற்றம், வெளியான அறிவிப்பு. நாடு முழுவதிலும் அதிகரிக்கும் நோயாளர்கள், 4 மரணங்கள் பதிவு. யாழில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. செம்மணி மனித புதைக்குழி விசாரணை, ஐநா உயர்ஸ்தானிகர் இலங்கை வர வேண்டும், அமைப்புகள் கோரிக்கை. ஜெர்மனியில் விடுதலை புலிகளை சந்தித்தாரா அனுர, தொடரும் சிஐடி விசாரணை. 4 வயது மகளை கொடூரமாக தாக்கிய கர்ப்பிணி தாய், தலைமறைவான தந்தை. வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் போதுமான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்ற போதிலும் வாடிக்கையாளர்களின் தேவையற்ற பயத்தின் காரணமாக இச்செயற்பாடு தோன்றுவதனால் வாகனங்களின் தாங்கிகளை தவிர பிற கொள்கலன்கள் மற்றும் பீப்பாய்களில் எரிபொருள் விநியோகிப்பது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் உரிமையாளர்களுக்கு இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் அதற்கு மாறாக செயற்பட்டால் அவர்கள் மீது கடுமையான ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் செயற்கையாக செயற்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு எரிபொருள் மாஃபியாக்கள் தலையெடுக்கும் முன்னர் QR முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என சில தரப்பினர் அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் நாட்டில் பெட்ரோல் பற்றாக்குறை இருப்பதாக பரப்பப்படும் போலி செய்திகளுக்கு பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக நாட்டில் பெட்ரோல் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என தவறான செய்திகள் சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக அமைச்சு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்திடம் தற்போது அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எண்ணெய் இருப்பு உள்ளதாக எரிசக்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 30ஆம் திகதி முதல் ஜூலை 5ஆம் திகதி வரை 16 மாவட்டங்களில் டெங்கு ஒழிப்பு வாரம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நுளம்புகளின் பரவல் அதிகரித்துள்ளதால் அதை கட்டுப்படுத்த இந்த டெங்கு ஒழிப்பு வாரம் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு ஆலோசகரும் சமூக வைத்திய நிபுணருமான பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் 26,775 டெங்கு நோயாளர்கள் மற்றும் ஒரு குழந்தையுட்பட 14 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. 45% நோயாளிகள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். மேல் கிழக்கு, சப்ரகமுக மற்றும் தென் மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் வடலி தோட்டத்தைச் சேர்ந்த 80 வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முதியவர் 4 நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளார். இதனை யாரும் அவதானிக்காத நிலையில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்நிலையில் மானிப்பாய் போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து குறித்த வீட்டுக்கு சென்ற போலீசார் முதியவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதை அவதானித்தனர். சடலத்தை மீட்ட மானிப்பாய் போலீசார் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணையை மேற்கொள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்கி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று சர்வதேச அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு, மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டுக்கான ஆசிய மன்றம், அமைதி மற்றும் நீதிக்கான இலங்கை பிரச்சாரம் உள்ளிட்ட 5 அமைப்புகளை இவ்வாறு கோரிக்கையை விடுத்துள்ளன. கோரிக்கைகளில் அவர்கள் முன்வைக்கப்பட்ட விடயங்களாக இலங்கையில் தீர்க்கப்படாத மனித உரிமைகள் மீறல்களுக்கு சர்வதேச விசாரணையை வலுப்படுத்தவும் பொறுப்புக்கூறலை கோரும் வகையில் இலங்கைக்கான பயணத்தை அவர் பயன்படுத்த வேண்டும். யாழ்ப்பாண செம்மணியை போன்ற உள்நாட்டு போர் உரிமை மீறல்கள் தொடர்புடைய மனித புதைக்குழி மற்றும் தெற்கில் ஜேவிபி எழுச்சியுடன் தொடர்புடைய மனித புதைக்குழிகளை பார்வையிட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்டர் டர்கியிடம் வலியுறுத்துகின்றோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் சமீபத்திய ஜெர்மன் விஜயம் தொடர்பாக இணையத்தில் பொய்யான மற்றும் வெறுப்பூட்டும் தகவல் வெளியிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணைகள் நடாத்தி நீதிமன்றில் அறிக்கை அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மானி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் கூடுதல் செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோஷன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டது. ஜனாதிபதி தனது ஜெர்மன் விஜயத்தின் போது விடுதலை புலிகளின் தலைவர் ஒருவரை சந்திப்பார் என்ற தகவல் தனக்கு கிடைத்ததாக முன்னாள் அமைச்சர் உதயன் கம்மன்பில ஊடக சந்திப்பின் போது கூறியதாக கூறப்படுகின்றது. இந்த கலந்துரையாடல் பல்வேறு ஊடகங்கள் மற்றும் இணையத்தில் ஒளிபரப்பப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தை சங்கடப்படுத்தும் நோக்குடன் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து விசாரணைகள் நடாத்தவும் அதன் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். 4 வயது மகளை கொடூரமாக தாக்கி காயப்படுத்திய கர்ப்பிணி தாயொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கம்பகாவில் உள்ள யாயல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. யாயல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான கர்ப்பிணி தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். யாயல பிரதேசத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய கர்ப்பிணி தாயொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த மகள் ராகமை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான கர்ப்பிணி தாய் தனது கணவருடன் இணைந்து நீண்ட காலமாக தனது 4 வயது மகளை கொடூரமாக தாக்கி காயப்படுத்தி வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 23 வயதுடைய கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவாகி இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாயில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. நியூசிலாந்திற்கு செல்ல விரும்பும் 9 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகளின் பட்டியலில் Ilangai, France, German, India, Italy, Singapore, தென்கொரியா, சுவீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் உள்ளடங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் 23ஆம் திகதி முதல் மதிப்பிட்டு புதுப்பிப்பதாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரியின் தகுதி அவர்களின் கல்வி வழங்குனரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம் பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறந்த வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. மேலும் திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.